எல்லாருக்கும் நமஸ்காரம். நீங்கள் எல்லாரும் பேசாமல் இருந்தால் தான் நான் பேசுகிறத கேட்க முடியும். மேடையில் வெட்டி இருக்கும் பெண்கள் சன்னியாசினிகள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அரங்கத்தில் நானும் அவங்களுக்கு சமமாக உட்காந்துருக்கிறத நினச்சி மிஸ்ஸஸ் ரேவதி ராமச்சந்திரன், இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் பெண்கள், இவ்வளவு பெண்கள், ஒரு சுமங்கலி பிரார்த்தனையை பார்க்குற மாதிரி இருக்குது இவ்வளவு பெண்களை பார்க்குற போது. அதாவது பெண்களுடைய உயர்வை பற்றி நம்ம பேசின்னு இருக்கோம். பெண்கள்லாம் நிறைய உயர்ந்தாச்சு. இப்போது பெண்கள்லாம் யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, எல்லாரும் மேலே வந்தாச்சு. பெண்கள் ஏன் அடிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னா, பெண்கள் வந்து அந்த காலத்திலேயே ஆண்களுக்கு ஈக்குவலாக தான் இருந்திருக்காங்க. ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கும் பூணல்ங்கிற ஒரு விஷயம் உண்டு, வேதம் படிக்கிற ரைட்ஸும் இருந்திருக்கு, எல்லாமே ஆண்களுக்கு சமமாக இருந்திருக்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போது ஹிந்து பெண்களை மங்கோலியர்கள் கடத்திண்டு போய் அவங்களுக்கு தாதியாக வைத்து கொள்ளப்பட்ட ஒரு காலமாக இருந்துடுத்தது. அப்போ இவங்க பெண்களை வெளியில் அனுப்பாமல் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அதனால பெண்களை வெளியிலேயே அனுப்பாமல் ஆண்கள் பாதுகாப்பு கொடுத்தாங்க. வெளியில் வந்தாக்கா அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி பெண்களை வெளியில் அனுப்பாமல் வீட்டிலேயே இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு கட்டாயம் வச்சு அவங்களால இருக்க முடியல. ஏன்னா இவங்களும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு சமமான ஒரு எனர்ஜியில் இருந்ததுனால வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு கஷ்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நமக்கு இந்த மூக்கு குத்தி இருக்கிறது, காது குத்தி இருக்கிறது எல்லாம் நர்வு பாயிண்ட்ஸை வந்து பஞ்சர் பண்ணியிருக்கிறது. இந்த நர்வு பாயிண்ட்ஸை பஞ்சர் பண்ணினா அந்த எனர்ஜி லெவல் கொஞ்சம் குறையும். நீங்கள் மாட்டுக்கெல்லாம் ரொம்ப திமிர்ற மாட்டுக்கெல்லாம் மூக்கு குத்துவாங்க, கவனிச்சிருப்பீங்க. மாடை நிறைய பேர் பார்த்துருந்தாக்க. ஸோ அதை எது அதே மாதிரி அதே பிரின்சிபல் தான் நமக்கு இந்த காது குத்தி, மூக்கு குத்தி, புல்லாக்கு இந்த இடத்துல குத்தி இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் வந்து முட்டாள்தனமாக எதையுமே பண்ணலை. எல்லாமே ஒரு ஆன்மீகம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சயின்டிஃபிக் ரீதியாக தான் பண்ணியிருக்காங்கங்கிறது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னென்னா, வீட்டுக்குள்ளே ஒரு பெண் ஆண் போய் வெளியில் சம்பாதிச்சிருந்தா வீட்டு ஊரில் இருக்கிற பெண் இந்த வீட்டை குடும்பத்தை அழகாக நடத்தினாதான் அந்த சம்பாதிச்சு வந்த ஆணுக்கும் மரியாதை, இந்த குழந்தைகளை பெற்றெடுத்து அடுத்த வாரசை கொடுக்குற பெண்களுக்கும் ஒரு மரியாதையாக இருந்த ஒரு காலம் அது. அதுவே கொஞ்ச நாளில் ஆண்களுக்கு வந்து என்னென்னா ஒரு துணிச்சல் வந்தது. நம்ம தான் போய் சம்பாதிக்கிறோம், இவங்க வீட்டில் தானே உட்காந்துருக்காங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க பெருசாக அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அவங்கள கொஞ்சம் கீழே தாழ்வாக மடி மதிப்பிட ஆரம்பித்த உடனே பெண்கள் தானே ஆஃப்டர் ஆல் ஒரு பொம்பளை, அவளுக்கு என்ன பொட்டச்சி அப்படிங்கிற ஒரு இது வந்து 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 கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு படிப்பு வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், அவங்க வந்து ஒரு வீட்டு வேலை செய்கிற ஒரு ஹெல்ப்பருக்கு ஈக்குவலாக நடத்த ஆரம்பித்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பு வளர ஆரம்பிக்கிற போது இந்த கம்பேரிசன் வர ஆரம்பிச்சது. நம்ம வந்து அவங்களுக்கு சமம், நம்ம ஏன் இப்படி பின்னாடி இருக்கோம், நம்ம அடிமையா அப்படிங்கிற மாதிரி துள்ளி எழுந்து வந்தாங்க. வந்த வரைக்குங்கெல்லாம் ரைட், வந்தது வரைக்கும் ரைட்டு. அதுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இருக்கிற பெண்கள் எல்லையை மீறிட்டாங்க, கிராஸ் ஆகிடுது, பார்டர் கிராஸ் ஆகிடுது. பார்டர் கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு மீறினா விஷம் அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்கள் எப்படி குடும்பத்தை ஒன்று சேர்த்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த பெண்களாலேயே பல ப்ராப்ளங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அது உங்களுக்கெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வர பிரச்சனைகள் பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறத விட ஆக்சுவலாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததே பெண்கள் தான். ஏன் பெண்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுறது? சில பெண்களுக்கு பாதுகாப்பு தேடப்படுறதுங்கிறதுக்கு பல பெண்கள் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மறுக்கிறது தான் காரணம். என்ன பாதுகாப்பு அப்படின்னாக்க, தயவு செஞ்சு உங்களுடைய உடை அலங்கார விஷயத்தில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா வாங்கி வீட்டில் மாட்டி கண்ணாடி முன்னாடி நின்று நல்லா அழகு பாருங்க. அது உங்களுக்கு நான் ஏன் இஷ்டம், என்னோட சுதந்திரம் அப்படிங்கிறத எல்லாரும் கேட்குறாங்க. எஸ், உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாங்கிற சுதந்திரம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் பப்ளிக்கில் போய் உங்களோட ஆடைகளை கம்ப்ளீட்டாக நீங்கள் குறைச்சி அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக வெளியில் வரப்போது நீங்கள் தப்பிச்சுட்டு போயிடுறீங்க. அதை பார்த்த ஒரு ஆண் வேற ஒரு பொண்ணு பாதிக்கப்படுறா. அதனால இவங்க பாதிக்கப்படலை, இந்த குறைச்சி ட்ரெஸ் போட்டுன்னு வந்தவங்க பாதிக்கப்படலை. ஏன்னா குறைச்சி ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கு ஒரு கட்ஸு வேணும். அந்த கட்ஸோடு இவங்க போகிறாங்க, இவங்க கிட்ட அவங்க சீன்றதில்லை. ஆனால் இவங்க ப்ரொவோக் பண்ணினதுனால யாரோ ஒரு பொண்ணு பாதிக்கப்படுறான். அதனால இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா அது பெண்களால் மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் ஆகப்பட்டவங்க குழந்தைகளுக்கு இந்த ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு கண்டிப்பு வச்சுக்கோங்க. யாருக்காக இது? ஆண்கள் யாருமே அந்த மாதிரி குறைவாக ட்ரெஸ் போட்டுக்கல. ஏன் இவங்களுக்கு ஆண்கள் மாதிரி இவங்க பெண்கள் நடக்கணுங்கிறாங்களே? ஆண்கள்லாம் புடவை கட்டிக்க ஆரம்பிச்சாக்க, ஹஸ்பண்ட் புடவை கட்ட ஆரம்பிச்சாக்க இந்த பெண்கள் பேசாமல் இருப்பாங்களா? நான் ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் பெண்கள் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி உயர்த்திக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் உயர்ந்துட்டாங்க, படிப்பில் உயர்ந்துட்டாங்க, அறிவில் உயர்ந்துட்டாங்க, நிறைய விஷயங்களில் உயர்ந்து நிற்கிறாங்க பெண்கள். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதும் உண்மை, அதுவும் பெண்களால் தான் அப்படிங்கிறது என்னோட கருத்து. தயவு செஞ்சு எல்லாரும் அதை நீங்கள் முன்னேற்ற ஒரு வழியை பார்க்கணும். நம்ம ஆன்மீகம், நம்ம ஹிந்து மதத்துக்காக எவ்வளவோ பேர் பாடுபட்டிருக்காங்க. இந்த ஆர் ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு ஒரு விஷயமே தொண்ணூற்றி எட்டு வருஷம் ஆறுது ஆரம்பித்து. நம்ம இன்றைக்கி அதோட இதில் கிளையாக முப்பது வருஷமாக அந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர் தான் நம்ம பிரதமர் மோடி. இன்றைக்கி வந்து அந்த ஆன்மீகத்தை கொண்டு வந்து நம்ம மேலே சொல்ற திரிக்கிறார் அப்படின்னா, ஹிந்துயிசம்ங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதில் சொல்லப்படாத கருத்துக்களே கிடையாது. பாரத பூமி புண்ணிய பூமி, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் அந்த புண்ணிய பூமியோட தரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. குழந்தைகளுக்கு சொல்ல கொடுக்க வேண்டிய பல விஷயங்கள் விட்டு போயின்னு இருக்கு. நிறைய ஈஸியாக கேப்சர் பண்ணின வேண்டாத விஷயங்கள்லாம் நிறைய போயின்னு இருக்கு. ஒவ்வொரு அம்மாக்களும் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் முதல்ல நீங்கள் பழகிக்குங்க நம்ம இந்து மதத்தோட கலாச்சாரம் என்னங்கிறத. எத்தனை பெண்கள் வீட்டில் விளக்கேற்றுறாங்க, எத்தனை பெண்கள் வாசலில் கோலம் போடுறாங்க, எத்தனை பெண்கள் இப்போ வந்து தாலி அணியிறது, தாலிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அந்த காலத்தில் ரொம்ப கிடையாது. ஏன்னா மகா பெரியவர் எழுதியிருக்கிற தெய்வத்தில் தெய்வத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தில் தெய்வ தெய்வத்தின் குரலில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் தாலிங்கிற ஒரு மேட்ரே கிடையாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மருவி, ஆனால் அந்த தாலி ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல நாளில் தங்கம் உருக்கி நல்ல நாள் அதை செஞ்சு நல்ல நாளைக்கு அதை வீட்டுக்கு அழிச்சுன்னு வந்து அத்தனை பேர் கையோட ஆசீர்வாதத்திலையும் ஒரு நல்ல பூஜை பண்ணி அதை கட்டக்கூடிய ஒரு மங்களமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த மங்களமான விஷயம் அந்த அவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து அந்த பேரண்ட்ஸ் பண்ணுற போது அதை ஒரு நிமிஷத்தில் அவுத்து போட்டுட்டு போகிறாங்க. அதுக்கு மதிப்பு கொடுக்கலேங்கிறது தான் என்னோட ஒரு ஆதங்கம். ஒரு நல்ல நாளில் கூட தாலி அணியறதுக்கு இப்போ பெண்கள் முன் வரதில்லை, நெத்தி கேட்டுக்கிறதுக்கு முன் வரதில்லை, வளையல் போட்டுக்கிறதுக்கு முன் வரதில்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு கோலத்தில் ஒரு நல்ல நாளில் கூட அப்படியே இருக்காங்க. ஆகையினால உங்களோட முன்னேற்றத்துக்கு உங்களோட பாதுகாப்புக்கு பெண்களே தான் காரணம். அதை எப்படி மேம்படுத்தணுங்கிறது ஒவ்வொருத்தரும் உட்காந்து யோசித்து மேம்படுத்தினா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. Thank you so much.